என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இனிய காலை வணக்கத்துடன் மலையப்பனை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். நேற்றைய விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சி இன்று பார்ப்போம். நமஸ்தமஸ்த பூதானாம் நமஸ்தமஸ்த பூதானாம் நமஸ்தமஸ்த பூதானாம் ஆதிபூதாய புப்ருதே ஆதிபூதாய புப்ருதே ஆதிபூதாய புப்ருதே அநேக ரூப ரூபாய அநேக ரூப ரூபாய அநேக ரூப ரூபாய விஷ்ணவே பிரப விஷ்ணவே விஷ்ணவே பிரப விஷ்ணவே விஷ்ணவே பிரப விஷ்ணவே நமஸ்தமஸ்த பூதானாம் ஆதிபூதாய பூப்ருதே அநேக ரூப ரூபாய விஷ்ணவே பிரப விஷ்ணவே நமஸ்தமஸ்த பூதானாம் ஆதிபூதாய பூப்ருதே அநேக ரூப ரூபாய விஷ்ணவே பிரப விஷ்ணவே நமஸ்தமஸ்த பூதானாம் ஆதிபூதாய பூப்ருதே அநேக ரூப ரூபாய விஷ்ணவே பிரப விஷ்ணவே. இன்னையோட நாலு லைன் மூணு மூணு வாட்டி பார்த்துட்டு முதல்லேருந்து சொல்லி பழகிக்கும். அப்போ தான் பழையசு மறக்காமல் இருக்கும், அதுவும் மனசில் பதியும். அச்சாரம் சொல்லிச்சே கிட்டன்னு வேகமாக சொல்ல முடியும். சுக்கலாமரம் மட்டும் அப்படின்ட்டு. ஆனால் நிறுத்தி நிதானமாக அக்ஷர பிழை இல்லாமல் சொல்லுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சொல்லி எவ்வளோக்கு எவ்வளோ பழகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ மனசு, எண்ணம், புத்தி இதெல்லாம் சீராக இருக்கும். இது சீராக இருக்குன்னா உடலை பாதுகாக்கணும். உடல் பாதுகாப்பு என்பது இன்றியமையாதது. உடம்பு தானேன்னு சொன்ன உடம்பு தான் சொத்து. உடம்பு தான் உங்க கூட வரப்போகிறது, கூட இருக்குது. கடைசி காலத்தில் இந்த உடம்பு கீழே வந்ததுக்கப்புறம் தான் எதுக்கும் பிரயோஜனம் இல்லை. யாரும் பிரயோஜனப்படாதுச்சு தான் இறைவா, நாராயணா, கண்ணா, கோவிந்தா, மலையப்பா அப்படின்னு எல்லாத்தையும் கூப்பிட்றோம். அது எப்போதைக்கு இப்போதைக்கு சொல்லி வைத்து என்ன மாதிரி இப்பயே சொல்லி சொல்லி பழகினாதான் நொந்துடலம் கிழமாகி தளர்ந்து பின் நோயில் நடுங்கிடும் போது ஜீவ நாடிகள் நைந்திடும் போது மனம் என்னிடமோ தெரியாதுன்னு பாட்டாக இருந்தாலும் கருத்துள்ள பாட்டு அது. அதுக்கு எப்போதும் இப்போதே சொல்லி வச்சேன் அப்படின்னு பெருமாள் எப்போதுமே கிரெடிட்டில் வச்சுப்பார், டெபிட் பேலன்ஸாக இருந்தாலும். அப்போ சொல்லாட்ட கூட இப்போ சொன்ன வச்சுப்பார், சரி எப்போ சொல்லிட்டான் பையன், இப்போ சொல்லாட்டான் பரவாயில்ல, அவனுடைய ஊழியனை பயன் கர்மத்தின் பலனால் மூப்பு வந்துடுத்துவதனால அவனை நம்ம திருவடியில் சேர்த்துக்கலான்னு பகவானுடைய கருணை. அப்பேற்பட்ட கருணா கடாட்சம் ஸ்ரீமன் நாராயணன். புரிந்து கொண்டு செயலாற்றுவோம். நாடும் நலம் பெற வேண்டும், நாமும் வளமாக வளமாக நலமாக வாழ்வாக வாழ வேண்டும் என்று எம்பெருமானை பார்த்து ஆசீர்வாதம். பகவத் ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.